அனைவருக்கும் வணக்கம். ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனத்தோட ஒரு ஸ்டார்ட் அப்பான சர்ஜ் ஒரு புதுவிதமான 2 in 1 வெஹிக்கிளை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் மெய்டன் S32. அதாவது இந்த வெஹிக்கிள் ஒரு கன்வெர்ட்டபிள் வெஹிக்கிள் மாதிரி. தேவைப்படும் போது இதை ஒரு 3 வீலர் லோடு ஆட்டோவாகவும், தேவைப்படாதப்போ இதை 2 வீலர் ஸ்கூட்டியாகவும் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இது ஒரு EV vehicle. இந்த மாதிரியான கன்வெர்ட்டபிள் வெஹிக்கிள் வெளிநாடுகளில் பரவலாக நிறைய இருக்குது. ஆனால் இந்தியாவில் அந்தளவுக்கு கிடையாது. அந்த குறையை தீர்க்கிறதுக்காக இந்த நிறுவனம் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைனில் இந்த வெஹிக்கிளை கொண்டு வந்திருக்காங்க. இதை ஸ்கூட்டிலேருந்து ஆட்டோவாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 3 நிமிஷமே போதும். அதை டிரைவ் பண்ணுறவங்கள ஈஸியாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, ஒரு சாதாரணமான ஒரு ஸ்கூட்டி 2 வீலர் இதை ஒரு ஆட்டோவோட இணைக்கும் போது அந்த பேக் வீலுக்கு பதிலாக ஆட்டோவில் இருக்கக்கூடிய பேக் வீல் டிரைவ் வீலாக செயல்படும். அதுக்காக இவங்க 2 விதமான மோட்டாரை கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்கூட்டிக்கு தனி மோட்டார், ஆட்டோக்கு தனி மோட்டார். ஆட்டோவில் ஃபிட் பண்ணும்போது ஸ்கூட்டி வீலுக்கு பதிலாக ஆட்டோவில் உள்ள வீல் தான் டிரைவ் வீலாக செயல்படும். இதுக்காக அவங்க ஸ்கூட்டருக்கு 3 கிலோவாட் திறன் கொண்ட மோட்டாரும், ஆட்டோவில் 3 வீலராக யூஸ் பண்ணும்போது 10 கிலோவாட் திறன் கொண்ட மோட்டாரும் இதில் கொடுத்துருக்காங்க. 3 வீலருக்கான இந்த மோட்டார் 13.4 bhp பவரையும், 2 வீலருக்கான இந்த மோட்டார் 4 bhp பவரையும் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வீலருக்கான மோட்டாரை டிரைவ் பண்ணுறதுக்கு 3.5 கிலோவாட் பேட்டரியும், 3 வீலருக்கான மோட்டாரை டிரைவ் பண்ணுறதுக்கு 11 கிலோவாட் ஹவர் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. இந்த லோடு வெஹிக்கிளை, அதாவது இந்த வெஹிக்கிளை லோடு வெஹிக்கிளாக யூஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 500 கிலோ வரைக்கும் நம்மளால் லோடு ஏற்றிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை லோடு வெஹிக்கிளாக பயன்படுத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு காரை யூஸ் பண்ணுற மாதிரியான கம்ஃபர்ட் கிடைக்கணும் கிளைம் பண்ணுறாங்க. அதே போல் இது வெளியாகும் போது 3 விதமான வெரைட்டியில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று பேசஞ்சர் auto, இன்னொன்று லோடு வெஹிக்கிள், இன்னொன்று கூண்டு வைத்த வாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஃபீச்சரை எய்ம் பண்ணி ஏற்கனவே வெளிநாடுகளில் இருந்த அதே மாதிரியான கான்செப்ட் தான் இப்போ இங்கே கொண்டு வர போகிறாங்க. இதோட ஃபீச்சர்ஸ், இதோட ப்ரைஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு இது வரைக்கும் தெரிய வரல. மற்றபடி ஆட்டோவில் உள்ள வைப்பர், விண்ட்ஷீல்டு இது எல்லாமே இந்த வெஹிக்கிள்லையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.